அனைவருக்கும் வணக்கம். இயற்கையின் இன்பத்தை வர்ணிக்க அழகுபூர்வமான வார்த்தைகளே கிடையாது என கூறலாம். பனி படர்ந்த நீல மலைகள், வண்ண வண்ண பூக்கள், தங்களது பாஷைகளில் பாடித் திரியும் பல பறவைகள், தங்களது மனம் போல் சுற்றித் திரியும் விலங்குகள், சலசலக்கும் ஓடைகள், ஆர்ப்பரிக்கும் அருவிகள், இவைகளை தன்னுடன் அரவணைத்து வனப்புடன் திகழும் வனங்கள், நீந்தும் சிறுமீன் முதல் பெரும் திமிங்கலம் வரை உலாவும் அலைக்கடல், கண் சிமிட்டி அழைக்கும் விண்மீன், தங்க ஓடமாய் தவழ்ந்து வரும் வெண்ணிலா, இவையெல்லாம் மனித மனங்களுக்கு இன்பத்தையும் மன அமைதியையும் தந்து வருகிறது. அதனால்தான் வள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன், தாகூர், ஷெல்லி போன்ற பெரும் கவிஞர்கள் எல்லோருமே அவர்களது பாணியில் இயற்கையை ஆராதனை செய்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த இயற்கையின் நலன்களையும் அதை காக்கும் வழிமுறையும் பற்றி கூறுகிறேன். மருந்துக்காக என்ற பெயரில் தாவரங்கள் விலங்குகளை அழித்தல், விலங்குகள் தாவரங்கள் இவையின்றி இயற்கை இல்லை. இயற்கை வைத்தியம் என்ற பெயரிலும் பணத்திற்காகவும் மரம் செடி கொடிகளை அழிக்கிறோம். நமக்கு நன்மை செய்த இவற்றுக்கு நாம் என்ன செய்தோம்? அழித்தல், அழித்தல், அழித்தல் மட்டுமே. இதற்கு என்னதான் தீர்வு? அழிக்கும் தாவரங்களுக்கு பதிலாக பல மடங்கு தாவரங்களை பெருக்குவோம். அழகிற்காகவும் பல விலங்குகளை அழிக்கிறோம். உணவிற்காகவும் ஆடு மாடுகளை அழிக்கிறோம். சொந்த செயலில் நமக்கு நாமே சூனியம் வைத்துக் கொள்கிறோம் எனலாம். ஒரு மரம் வெட்டினால் 3 மரம் நடுங்கள். இயற்கை நமது மனித குலத்திற்கு பல வகையில் உதவி வருகிறது. ஆனால் நாம் அதை அழிக்க மட்டுமே செய்கிறோம். இனியாவது அப்படி அல்லாமல் இயற்கையை பாதுகாப்போம், விலங்குகளை பாதுகாப்போம், நீர்நிலைகளை மாசு இல்லாமல் பாதுகாப்போம். நம் வருங்கால சந்ததியர்களுக்கு நல்லதோர் இயற்கை அழகை ஏற்படுத்தி கொடுப்போம். இயற்கையை நேசிப்போம். இல்லையேல் நிழலுக்கு நீண்ட வரிசை வரலாம், பிராணவாயுவிற்கு பஞ்சம் வரலாம், மழைக்காக மனிதன் மண்டியிட்டு ஒப்பாரி வைக்கலாம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், பூமியை குளிர வைப்போம். இனியேனும் யோசிப்போம், இயற்கையை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.